Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். மத்திய சென்னையில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் மாநகராட்சி மண்டல அலுவலகத்தில் தேர்தல் அலுவலர் முன்பாக வேட்புமனு தாக்கல் செய்தார். இந்தியா முழுவதும் 7 கட்டமாக நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள 40 மக்களவை தொகுதிக்கு அடுத்த மாதம் 19ஆம் தேதி இந்த தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்காக வேட்புமனு தாக்கல் கடந்த 20ஆம் தேதி துவங்கி 27ஆம் தேதி வரை உள்ளது. அதன் தொடர்ச்சியாக சென்னை செனாய் நகரில் உள்ள மாநகராட்சி மண்டல அலுவலகத்தில் மத்திய சென்னை தொகுதி பாராளுமன்ற தேர்தல் நடத்தும் அலுவலர் பிரவீன்குமார் முன்னிலையில் பாஜக சார்பில் மத்திய தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர் வினோஜ் வி செல்வம் வேட்புமனு தாக்கல் செய்தார். அப்போது கூட்டணி கட்சி நிர்வாகிகள் உடன் இருந்தனர். அதன் பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய தொகுதி பாஜக வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: தமிழகத்தை கடந்த 3 ஆண்டுகளாக சுரண்டி தமிழகத்திற்குள் போதை கலாச்சாரத்தை அனுமதித்த திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தமிழகத்தில் தேசிய ஜனநாயக தலைமையிலான கூட்டணி அமைந்துள்ளது. கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் மத்திய சென்னை தொகுதியில் போட்டியிடுவதற்காக வேட்பாளர் மனு தாக்கல் செய்து மக்களை சந்திக்க தயாராக உள்ளோம் என்று தெரிவித்தார். மேலும் இந்த கூட்டணி தொடர்ச்சியாக செயல்பட்டு 2026ஆம் ஆண்டு தமிழகத்தில் அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த கூட்டணியாக அமைந்துள்ளது எனவும், கட்ட பஞ்சாயத்து, குடும்ப அரசியல், ஊழல் செய்யும் திமுகவிற்கு பாடம் புகட்டும் தேர்தலாக இந்த தேர்தல் அமையும் என்று தெரிவித்தார். அது மட்டுமின்றி நீட் ரத்து செய்வதற்கான ரகசியம் எங்களுக்குத்தான் தெரியும் என்று 2021ஆம் தேர்தலில் மக்களை ஏமாற்றியவர்கள் திமுக. பொய்யான தேர்தல் வாக்குறுதிகளை திமுக வழங்கியுள்ளது. நீட் தேர்வு ரத்து செய்வோம் என்று திமுக அரசு பொய்யான வாக்குறுதிகளை வழங்காமல் இருந்தால் தமிழகத்தில் பெரும்பாலான மாணவர்கள் நீட் தேர்வு சாதனை புரிவார்கள் என்று அவர் தெரிவித்தார். மேலும் 2021ஆம் ஆண்டு பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பதாக தெரிவித்து தற்போது வரை குறைக்காமல் அதே தேர்தல் அறிக்கைக்கு வர்ணம் பூசி தற்போது புதிதாக வழங்குவது போன்று திமுக அரசு வெளியிட்டுள்ள சென்னை பகுதி மக்கள் மீது திமுக அரசு மீது நம்பிக்கை இழந்துள்ளனர். சென்னையில் மழைநீர் வடிகாலுக்காக செலவு செய்யப்பட்ட 400 கோடி எங்கே என மக்கள் கேள்வி எழுப்ப தொடங்கிவிட்டார்கள். திமுக பதில் அளிக்கவில்லை என்றாலும் திமுகவிற்கு இந்த தேர்தலில் மக்கள் சரியான பதிலளிப்பார்கள். மத்திய சென்னை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற திமுக வேட்பாளர் திமுக எம்பி தயாநிதி மாறன் கடந்த முறை வெற்றி பெற்றதற்கு பிறகாக தொகுதிக்கு வரவில்லை என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டுவதாகவும், எனவே மோடியின் 10 ஆண்டு கால ஆட்சியின் மீது நம்பிக்கை வைத்து எங்களை மக்கள் வெற்றி பெற செய்வார்கள் என்று நம்பிக்கையோடு இந்த தேர்தல் சந்திப்பதாகவும், 2024 வெற்றிக்கு பின்னர் முழுமையாக தொகுதியில் மக்களுக்காக களத்தில் இறங்கி பணியாற்ற உள்ளதாகவும், பெண்கள் விளையாட்டு மைதானங்களில் விளையாடும் அளவிற்கு பாதுகாப்பானதாக மேம்படுத்தி வழங்கப்படும் எனவும், எம்பி நிதியிலிருந்து மக்களுக்கு செய்யக்கூடிய அனைத்து திட்டங்களையும் செயல்படுத்துவதாகவும் என்று அவர் தெரிவித்தார். மேலும் கடந்த முறை மத்திய தொகுதியிலிருந்து வெற்றி பெற்ற தயாநிதி மாறன் எம்பி பொறுப்பிலிருந்து என்ன பணியாற்றினார், எம்பி பொறுப்பின் பணி என்ன என்பது தொடர்பாக தயாநிதி மாறன் உடன் நேரடியாக விவாதம் செய்ய நான் தயார், அவர் தயார் என்று கேள்வி எழுப்பினார்.
தொடர்ந்து தமிழகத்திற்கு மத்திய அரசு நிதி வழங்கவில்லை என தமிழக அரசு பொய்யான தகவல்களை பரப்பி வருகிறது. தமிழகத்திற்கு வழங்கக்கூடிய நிதிகளை முறையாக பயன்படுத்தாமல் திருப்பி அனுப்பப்படும் நிலையே உள்ளது. திமுக அரசு நிர்வாகத்திறனற்ற அரசாக இருப்பதால மக்களுக்கு வழங்கப்படும் நிதிகள் பயன்படுத்தாமல் மக்கள் சிரமத்திற்கு தள்ளப்படுகின்றனர் என்று அவர் தெரிவித்தார்.